நவராத்திரி எட்டாம் நாள் இன்றைய தெய்வம் மகா கௌரி தேவி. தேவின் கதை கேட்போம். பார்வதி தேவி ஹிமாலய புத்திரியாக பிறந்தார். மகாதேவனுடன் கல்யாணம் செய்வதற்காக கடுமையான தவம் மேற்கொண்டார். இந்த தவம் பல ஆயிரம் ஆண்டுகள் நீடித்தது. வெயிலிலும் மழையிலும் பனியிலும் தாங்கி பல வருடங்கள் உணவின்றி தியானத்தில் இருந்ததால் அவரது உடல் மெலிந்து நிறம் கருமையாக மாறியது. சுத்தத்தின் அருள்முறை. ஒரு நாள் மகாதேவன் அவரது தவத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு தரிசனம் தந்தார். அவருடைய தவம் வெற்றி பெற்றது. அப்போது கங்கையின் புனித நீரில் அவர் குளித்தார். அந்த குளியலுக்குப் பிறகு பார்வதி தேவியின் உடல் பளிச்சென்ற வெண்மையுடன் மின்னியது. அந்த பளிச்சென்ற வெண்மையை பார்த்து தேவர்கள் மகாகௌரி என்று புகழ்ந்தனர். பூஜை முறைகள். கலசம் அலங்காரம். கும்பம் வைத்து வெள்ளை நிற பூக்களை வைத்து அலங்காரம் செய்து குங்குமம், சந்தனம், அகிலம் வைத்து பூஜை தொடங்குங்கள். நீலகண்டன் சக்தி பூஜை. சிவபெருமானோடு இணைந்த சக்தி ரூபத்தில் அவளை வணங்குங்கள். மலர் அலங்காரம். வெள்ளை ஜாதி மல்லிகை, குண்டுமல்லி போன்ற வெண்மலர்களால் பூஜை செய்யலாம். நைவேத்தியம். தேங்காய், பால், பாயசம், வெள்ளை நிற பாயாசம், பால் பாயசம், வெள்ளை நீர்மோர் ஆகியவை சிறப்பான நிவேதனங்கள். தீபம். வெள்ளை எண்ணெய் அல்லது நெய் விளக்கு ஏற்றுவது மிகச் சிறப்பு. ஓம் ஹ்ரீம் மகாகௌரியை நம. தேவியின் முக்கியத்துவம். மகாகௌரி மன மற்றும் உடல் சுத்தத்தை தருபவர். அவரை வழிபட்டால் பாவங்கள் நீங்கி சாந்தியும் ஆன்மீக வளமும் கிடைக்கும். திருமண வாழ்க்கை சீராக வேண்டுமென விரும்பும் பெண்கள், ஆண்கள் இவரை வணங்கினால் மனமகிழ்ச்சி கிடைக்கும். இந்த எட்டாம் நாளில் வெண்மை நிறம் பிரதானம். எனவே வெள்ளை ஆடைகளை அணிந்து மனதை சுத்தப்படுத்தி மகாகௌரி தேவியை நினைத்து நவராத்திரி வழிபாட்டை செய்யுங்கள். தேவியின் தெய்வீகத்தன்மை. மகாகௌரி தேவியின் உருவம் வெண்மை நிறத்தில் ஜொலிக்கிறது. 4 கரங்கள், 1 திரிசூலம், 2 தமரு, 3 அபயஹஸ்தம், பயமின்றி அருள் தரும், 4 வரதஹஸ்தம், வரங்கள் வழங்கும். வெண்மையான ஆடையுடன் வெள்ளை எருதின் மேல் சவாரி செய்து பிரகாசமாக காணப்படுகிறார். ஆன்மீக அருள். மகாகௌரி தேவியை போற்றி வணங்குவதால் பாவங்கள் நீங்கி மனம் சுத்தமடையும். குடும்ப வாழ்வில் அமைதி, திருமண வாழ்வில் மகிழ்ச்சி வளரும். மன அழுத்தம், பயம், துன்பம் அனைத்தும் மறைந்து தெய்வீக ஒளி கிடைக்கும். மகாதேவியின் எட்டாவது வடிவம் மகாகௌரி. அவர் சுத்தம், கருணை, ஆன்மீக ஒளி, விடுதலை ஆகியவற்றின் பரிபூரண ரூபம். இந்த கதை நமக்கு ஒரு செய்தி தருகிறது. ஆழ்ந்த தியானம், பொறுமை, ஆன்ம சுத்தம் இவை நம் உள்ளம் தெய்வீக ஒளியாக மாறச் செய்கின்றன. நவராத்திரி எட்டாவது நாளில் மகாகௌரி தேவியை பிரார்த்திப்பதால் மனம் தெளிந்து வாழ்க்கை முழுவதும் சாந்தி நிறைந்திருக்கும்.